வேலூர் மாவட்டம் வேலூர் முழுவதும் நடைபெற்ற கள்ளச்சாராய வேட்டையில் மூன்றாயிரத்து எண்ணூறு லிட்டர் கள்ளச்சாராயம் ஊரல்கள் அழிப்பு மதுவிலக்கு போலீசார் அதிரடி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் பேர்ணாம்பட்டு ஆகிய பகுதிகளில் உள்ள மலைப்பகுதிகளில் கள்ள சாராயம் தொடர்ந்து காய்ச்சப்படுவதாக வேலூர் மாவட்ட எஸ்பிக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து வேலூர் எஸ்பி மணிவண்ணன் உத்தரவின்படி குடியாத்தம் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் ஆய்வாளர் சின்னத்துரை அவர்களின் தலைமையிலான போலீசார் ஆனந்தகிரி வனப்பகுதியில் சோதனை மேற்கொண்டு அங்கு கள்ள சாராயம் காய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த சுமார் இரண்டாயிரத்து எழுநூறு லிட்டர் கள்ள சாராய ஊரல்கள் மற்றும் நூற்று இருபது லிட்டர் கள்ள சாராயம் ஆகியவை பறிமுதல் இது கீழே ஊற்றி அளித்தனர். அதேபோல் பேரணாம்பட்டு காவல் ஆய்வாளர் ருக்மன்ஹதன் அவர்களின் தலைமையிலான போலீசார் சாத்கர் மலைப்பகுதியில் சோதனை மேற்கொண்டு கள்ள சாராயம் காய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்து நூறு லிட்டர் கள்ள சாராய ஊரல்கள், நாற்பது லிட்டர் கள்ள சாராயம் ஆகியவற்றை கீழே ஊற்றி அளித்தனர். வேலூர் மாவட்டத்தில் இரண்டு மலைப்பகுதிகளில் நேற்று ஒரே நாளில் மொத்தம் மூவாயிரத்து எண்ணூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊரல்கள், நூற்று அறுபது லிட்டர் கள்ள சாராயம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.